ஒரு டேபிள்ல ஒரு டம்ளர் இருக்குன்னு வச்சுப்போம். அதுல நம்ம நிறைய தேனை அதுல கலெக்ட் பண்ணி வச்சுட்டே இருக்கிறோம். அந்த டேபிளை ஆட்டும் போது என்ன வெளியே வரும்? அந்த டம்ளர்ல இருக்கிற தேன் வெளியே வரும். அதே நேரத்துல அதே மாதிரி ஒரு டம்ளர்ல விஷத்தை நிறைய நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை சேகரித்து அந்த டம்ளர் நிறைஞ்சிருச்சு. அந்த டம்ளரை அசைக்கும் போது என்ன வரும்? விஷம் தான் வெளியே வரும். உன் உள்ளத்துல நீ எதை சேகரித்து கொண்டிருக்கிறாய்? உன் கண்ணுல நீ எதை பாக்குறியோ அதுதான் உன் உள்ளத்துல ஸ்டோர் ஆயிக்கிட்டே இருக்குது. அது ஒரு சூழ்நிலை வரும்போது, உன்னுடைய வாழ்க்கை ஒரு ஆட்டம் காணும் போது, சூழ்நிலைகள் உடன் இருக்கிறவர் வாலிப நண்பர்கள் ஒரு சூழ்நிலை உன்னை அசைக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது உன் உள்ளத்துக்குள்ள விஷத்தை நீ சேகரித்து வைத்தால் அது விஷம்தான் வெளிப்படும். அந்த பாவம் கர்ப்பம் தரித்து உனக்கு மரணத்தை விளைவிச்சு விடும். உன் வாழ்க்கையை நீ பத்திரப்படுத்து, உன் கண்ணை நீ பத்திரப்படுத்திக்கொள். யோசேப்பு போத்திப்பாரின் மனைவியோடு இல்லை, ஆகவே கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதாவது யோசேப்பு பாவத்தோடு இல்லை, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இன்றைக்கு நீ எதோடு இருக்கிறாய்? உன் தனிமையான அறையிலே, உன் அந்தரங்க வாழ்க்கையிலே நீ எதை பார்த்து கொண்டிருக்கிறாய்? சிந்தித்து பார். ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு எச்சரிப்பாக இந்த வார்த்தைகளை தருகிறார்.